எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
எங்களுடைய கட்சி அதிகாரப்பூர்வமாக இன்றதை அறிவித்திருக்கின்றோம். ஸோ பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். அவருடைய பணி சிறக்கட்டும். அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து மூலவராமா, இவர் வந்து உற்சவர்னு என்ன அர்த்தம்?
தாத்தா. ஆமாம் ஆமாம்
ஸ்டாலின் ஐயா ரூம்ல போட்டு அடைச்சி வச்சுட்டு 2024 கழட்டி விட்டுட்டு அடுத்த udhayanidhi வாழ்க நாமம் போட்டு அப்படியே கூட ஒட்டிக்கிட்டா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. அதனால இது எல்லாமே தமிழகத்துல எப்படி இருக்குனாங்கன்னா, இந்த கொத்தடிமைகள் வந்து இன்னைக்கு ஜால்ரா கோஷ்டிகளாக மாறி இருக்கிறாங்க. இங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்குன்னே பேசும், அவங்க எதுக்குன்னே பேசுவாங்க?
எம்ஜிஆரை
கம்யூனிஸ்ட் கட்சி 2 சீட்டை 3 சீட் ஆக்கலாமா? இப்ப கோயம்புத்தூர் சீட்டே கம்யூனிஸ்ட் கிடைக்குமான்னு தெரியல.
ஆமாம்.
அதனால அவங்க இந்த நேரத்தில் எதிர்த்து பேசி அந்த சீட்டு கிடைக்காம போயிருச்சுன்னா, அவங்களுக்கு இருக்கிறதே கோயம்புத்தூர், திருப்பூர், நாகப்பட்டினம், மதுரை எதிர்த்து பேசி நாளும் போயிடுச்சுன்னா என்ன பண்றாங்க? கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து பேசுவதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு. ஏன்னா லோக்சபால லைவா வருது. லோக்சபால் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வும் ஒரு எம்பி தும்புனா கூட நம்ம பாக்குறோம். சட்டப்பேரவையில கவர்னர் அவர்கள் அந்த 2 நிமிஷம் விரல் என்ன தப்பு? அது என்ன உரிமை மீறல்? கவர்னர் என்ன நடந்திருக்குன்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கவர்னர் அவருடைய எக்ஸ் தளத்துல போடுறத பாரதிய ஜனதா கட்சி மனப்பூர்வமாக ஆதரிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது என்ன உரிமை மீறல் பாத்திரலாம். அப்ப லோக்சபால மட்டும் ஒளிச்சொலிச்சு போடுறாங்களா? லோக்சபா, ராஜ்யசபா 24/7 டிரான்ஸ்மிஷன் அவை நடக்கும் பொழுது வரும் பொழுது இங்க தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை ஏன் வரமாட்டேது? ஏன் திமுக காரங்க பேசுறது மட்டும் போடுறீங்க? எதிர்கட்சி பேசுறது போடுறது இல்ல, பாரதிய ஜனதா கட்சி பேசுறது போடுறது இல்ல. இதெல்லாம் சும்மா அப்பா அவர்கள் பண்ற ஸ்டண்ட்டுங்கண்ணா. பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல்ல ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி எங்களுக்கு, எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் தற்போது இணையமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள் மறுபடியும் ராஜ்யசபா உறுப்பினராக மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டி போடுறாங்க. எங்களுடைய கட்சி அதிகாரப்பூர்வமாக இன்றதை அறிவித்திருக்கின்றோம். ஸோ பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். அவருடைய பணி சிறக்கட்டும். உறுப்பினராக மத்திய பிரதேஷ், தமிழகம் எல்லாத்துக்குமே அவருடைய வேலை இன்னும் மக்களுக்கு சென்று சேரட்டும். இன்னைக்கு நம்முடைய சட்டப்பேரவையில 2 தீர்மானங்களை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த 2 தீர்மானங்களை பற்றி கொஞ்சம் விலாவரியா பேச வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இரண்டும் முக்கியமான தீர்மானங்கள் தான். அந்த தீர்மானம் சரியா தவறா அப்படிங்கறத பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாட்டை எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துவிட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க 4 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கூட. முதல் தீர்மானம் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதற்கான தீர்மானம். இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து இன்னைக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடுகளை மிக தெளிவாக இருக்கின்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேவை என்று சொல்வதை விட இது காலத்தினுடைய கட்டாயம். ஏன் காலத்தினுடைய கட்டாயம்னா, சுதந்திர இந்தியாவிற்கு நடைபெற்ற முதல் தேர்தல் 1952. 52ல நடைபெற்ற முதல் தேர்தல்ல அன்னைக்கு 543 எம்பிக்கள் இல்லைங்க, 400 சில்லற எம்பி தான் இருந்தாங்க, 469 பேர் இருந்தாங்க.
ஈடுபட்ட கைதிகளை வந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டு திமுக உட்பட எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒரு குரல்ல.
ஆனா பிப்ரவரி 14 1998 குண்டு வெடிப்பு கோயம்புத்தூர்ல நீங்க யாரும் மறக்க மாட்டீங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லா பத்திரிகை நண்பர்கள் வேறு மாதிரி கேள்வி கேட்டாலும் கூட கோயம்புத்தூரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க அதை உணர்ந்தவங்க. இது வந்து லிவ்டு எக்ஸ்பீரியன்ஸ், லிவ்டு ரியாலிட்டி. அன்னைக்கு வந்து 50 பேர், 68 பேர் இறந்தாங்க, 57 பேர் உடனடியாக இறந்துட்டாங்க.
57.
250 பேர்த்துக்கு மேல காயம்பட்டாங்க, பாதிக்கப்பட்டாங்க.
பாதிக்கப்பட்ட
அது வந்து 2009 திமுக ஆட்சியில் இருந்த பொழுது 9 பேர்த்த விடுதலை பண்ணாங்க. இன்னைக்கு 16 பேர்த்த விடுதலை செய்ய வேண்டும் என்று திமுக கங்கணம் கட்டி கொண்டு சுத்துறாங்க. அதுவும் குறிப்பாக 2021க்கு பிறகு ஒரு நீதியரசர் கமிஷனை போட்டு கமிஷன் சொல்லிட்டாங்க, அதனால விடுதலை பண்றோம். அண்ணா அக்டோபர் 2023 சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, இவர்களுக்கு பெயில் கிடையாது, இது கிரேவஸ்ட் ஆஃப் கிரேவ் அஃபென்ஸ் சொன்னாங்க. அதன் பிறகு அந்த முக்கிய குற்றவாளி ஒருவர் பெயில்ல போய் மறுபடியும் பெயில் எக்ஸ்டென்ஷன்ல இருக்காங்க. அதனால் கோவை குண்டுவெடிப்பு வழக்குல கன்விக்டட் கிரிமினல்ஸை எந்த காரணத்திற்கும் வெளியே விடக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு. இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கோயம்புத்தூருக்கு வந்திருக்கக்கூடிய அபாயம், ஏன்னா 3 நாளைக்கு முன்னாடி தானே என்ஐஏ 5வது ரைடு பண்றான். Arabic college, Madras Arabic college, Coimbatore Arabic college எல்லாம் ரைடு பண்ணி இன்னும் ஒரு 4 பேர்த்த கைது பண்றாங்க. சார்ஜ் ஷீட் 3 போட்டிருக்காங்க. தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை இன்னும் அபாயத்திலிருந்து தப்பிக்கல. ஆனா சில அரசியல்வாதிகள் வாக்கு வங்கிக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு செய்யறாங்க. இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம். இன்னைக்கு சாயந்தரம் RS புரத்துல இதை பற்றி இன்னும் விலாவரியாக நாங்கள் பேச போறோம்.
எம்ஜிஆரை பார்ப்பது போல அமைச்சர் udhayanidhi யை வந்து மக்கள் பார்க்கிறார்கள் சொல்லி
எம்ஜிஆர் ஐயா போஸ்டர்ல பாக்குற மாதிரி இருக்கு. எம்ஜிஆர் ஐயா வந்து போஸ்டர்ல பாக்குற மாதிரி, எம்ஜிஆர் ஐயா வந்து புரட்சி தலைவர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அது போல பார்த்தா இருக்கு. ஆனா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுனானே, அந்த கொத்தடிமைகளுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாகி போச்சு. 80 வயசு ஆச்சு, 82 வயசு ஆச்சு. அரசியல் இருக்க வேண்டிய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல சொல்றாரு உற்சவர் மூலவருங்கிறார், பாத்தீங்களானே?
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து மூலவராமா, இவர் வந்து உற்சவர்னு என்ன அர்த்தம்?
தாத்தா. ஆமாம் ஆமாம்.
ஸ்டாலின் ஐயா ரூம்ல போட்டு அடைச்சி வச்சுட்டு 2024 கழட்டி விட்டுட்டு அடுத்து udhayanidhi வாழ்க நாமம் போட்டு அப்படியே கூட ஒட்டிக்கிட்டா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. அதனால இது எல்லாமே தமிழகத்துல எப்படி இருக்குனாங்கன்னா, இந்த கொத்தடிமைகள் வந்து இன்னைக்கு ஜால்ரா கோஷ்டிகளாக மாறி இருக்கிறாங்க. எம்ஜிஆரை பார்த்தோம் அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள் தனித்தன்மை என்னன்னா புரட்சி தலைவர் அவர் கீழிருந்து வந்து கடினமா உழைச்சு சினிமா துறையில கால் பதிச்சு ஒரு தனித்தன்மையாக விளங்கி மக்களுடைய அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டு அரசியலுக்கு வந்து இவங்க எம்ஜிஆரை பார்க்குற மாதிரி இருக்குன்னா எம்ஜிஆர் ஐயா அவர்களை எவ்வளவு கேவலமா அவங்க பேசியிருப்பாங்க அரசியல் இருக்கும் போது. அதன் பிறகு தனிப்பெரும் தலைவராக உருவாக்கி மக்களுடைய மனதை வென்றவர். இன்னைக்கு udhayanidhi stalin அவர்களுடைய சாதனை என்ன? கோபாலபுரத்துல பிறந்து ஏதோ ஒரு ஃபேமிலி கோட்டால் ஒரு காலேஜில் படிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் சினிமாவில் நடிக்க போய், அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ரெட் ஜெயண்ட் மூவி ஆரம்பிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ஒரு சீட்ல ஜெயிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால மந்திரி ஆகி. ஸோ ஏதாச்சும் 1% கம்பேரிசன் இருக்காங்க? 1% கூட கம்பேரிசன் இல்லை. அதனால நீங்க எம்ஜிஆர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்து ரசிச்ச மாதிரி udhayanidhi stalin அவங்கள அந்த கொத்தடிமைகள் கூட்டம் ரசிச்சுக்கிட்டு. மற்றபடி எந்த அளவுக்கு தமிழகத்துல கொத்தடிமைகள் கூட்டத்தினுடைய ஜால்ரா அதிகமாக இருக்கிறது என்பதற்கு கடந்த 2 நாட்களாக உற்சவர் மூலவர் எம்ஜிஆர் ஐயாவையும் udhayanidhi stalin அவங்க கம்பேரிசன்லாம் இன்னைக்கு வந்து எங்கேயோ தாண்டி போயிட்டு இருக்கு.
கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில்
ஏங்க தலைவா நீங்க வேற இருக்கிற வேலையே செய்ய முடியாம சுத்திட்டு இருக்கோம்.
சார்,
அண்ணே, இன்னைக்கு கட்சி எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி எல்லா இடத்துக்கும் போங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, கட்சியை தயார் பண்ணுங்க, இதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். வேறு எதுவும் என்னுடைய இதில் இல்லை. அதே நேரத்துல கோயம்புத்தூர்ல எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, நல்ல தலைவர்கள் போட்டி போட்டு மக்களுக்கு இங்க பணி செய்வதற்கு எத்தனை பேர் காத்திருக்கிறாங்க, உழைப்பை போடுவதற்கு காத்திருக்கிறாங்க, சேவை செய்வதற்கு காத்திருக்கிறாங்க. அதனால நீங்க பாருங்க, நல்ல வேட்பாளர்களை கொடுக்குறோம். மக்கள் நல்ல வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, மோடி ஐயாக்கு ஆதரவு கொடுப்பாங்க. பின்னால் இருந்து வேலை செய்வதற்கு நான் எப்பொழுதும் தயாரா இருக்கிறேன், சேவகனாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் கட்சியினுடைய முடிவு
பிரதமருடைய வருகையின் போது முக்கிய தலைவர்கள்லாம் பாஜக இணைய இருக்கிறதா ஒரு
சார், எக்ஸ் தளத்துல வீடியோ பதிவிட்டதற்காக,
என்ன சாய்ப்பு இருக்கா அம்னே?
தகவல்.
எக்ஸ் தளத்துல கவர்னர் வீடியோ பதிவிட்டதற்காக நேற்று அசம்பிளியில் அப்பா என்ன சொல்லியிருக்குன்னா, உரிமை மீறல் வந்து பரிசீலனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு நம்ம காங்கிரஸ்.
எப்படி அது உரிமை மீறலான? இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்கள் சொன்னார்கள் சட்டப்பேரவையினுடைய சபை நடவடிக்கையை லைவ் பண்ணுவோன்னு சொன்னாங்களே இல்லையா? அப்படின்னா 24 hours live. இப்ப உயர் நீதிமன்றத்தில் போட்ட கேஸ்ல போய் சொல்லிட்டாங்க லைவ் பண்ண மாட்டோம், டிலேடா பண்ணுவோம் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நீங்க லைவ் பண்ண மாட்டோம்? ஏன்னா லோக்சபால லைவா வருது. லோக்சபால் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வும் ஒரு எம்பி தும்புனா கூட நம்ம பாக்குறோம். சட்டப்பேரவையில கவர்னர் அவர்கள் அந்த 2 நிமிஷம் வீடியோ என்ன தப்பு? அது என்ன உரிமை மீறல்? கவர்னர் என்ன நடந்திருக்குன்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கவர்னர் அவருடைய எக்ஸ் தளத்துல போடுறத பாரதிய ஜனதா கட்சி மனப்பூர்வமாக ஆதரிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது என்ன உரிமை மீறல் பாத்திரலாம். அப்ப லோக்சபால மட்டும் ஒளிச்சொலிச்சு போடுறாங்களா? லோக்சபா ராஜ்யசபா 24/7 டிரான்ஸ்மிஷன் அவை நடக்கும் பொழுது வரும் பொழுது இங்க தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை ஏன் வரமாட்டேது? ஏன் திமுக காரங்க பேசுறது மட்டும் போடுறீங்க, எதிர்கட்சி பேசுறது போடுறது இல்ல, பாரதிய ஜனதா கட்சி பேசுறது போடுறது இல்ல? இதெல்லாம் சும்மா அப்பா அவர்கள் பண்ற ஸ்டண்ட்டுங்கண்ணா. இன்னைக்கு தமிழகத்தினுடைய கரெக்டா சொல்லிடுறேன்னு எனக்கு கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். தமிழகத்தினுடைய சபாநாயகர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்டு ஹோல்டிங் மெம்பரை விட மோசமான உடன்பிறப்பா இருக்கார். அதனாலதான் சட்டப்பேரவையில இவ்வளவு பிரச்சனை வருது. அதனால் சபாநாயகர் அவர்கள் தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து நடுநிலைமையா இருந்தா எந்த பிரச்சனையும் வராது. இதுல உரிமை மீறலுக்கெல்லாம் 1% கூட இல்லை, அவங்க சும்மா பேசிட்டு இருக்கலாம். ஆனா நம்முடைய பிரதமருடைய வருகை பல்லடத்திற்கு நாங்கள் தேதி அறிவிக்கிறோம். ஒரு நாள் முன்னாடி பின்னாடி இருக்கும். ஏன்னா பிரதமருடைய வேற ஸ்கெடியூல் அட்ஜஸ்ட் பண்றாங்க. அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்த பிறகு நாங்கள் சொல்றோம். நிறைய மாற்றுக் கட்சியினுடைய பெரிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இணைவதற்கு தயாரா இருக்காங்க. சில பேர் சென்னையில் இணைய போறாங்க. வருகின்ற காலத்துல டெல்லியில் நீங்க பாப்பீங்க, அதே மாதிரி இணைவாங்க. ஸோ பிரதமர் அவர்கள் வரும்பொழுது நிறைய இணைஞ்ச தலைவர்கள் பிரதமரை பார்ப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
தமிழக அரசு சார்பில் வந்து கேரள அரசு கிட்ட நேரடியா எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல.
எதுவும் பேச மாட்டாங்கன்னா எதுக்குன்னே பேசுவாங்க?
இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள்ட்ட தான் பேசுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து.
இங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்குன்னே பேசும்? அவங்க எதுக்குன்னே பேசுவாங்க? கம்யூனிஸ்ட் கட்சி 2 சீட்டை 3 சீட் ஆக்கலாமா? இப்ப கோயம்புத்தூர் சீட்டே கம்யூனிஸ்ட் கிடைக்குமான்னு தெரியல.
ஆமாங்க.
அதனால அவங்க இந்த நேரத்தில் எதிர்த்து பேசி அந்த சீட்டு கிடைக்காம போயிடுச்சுன்னா, அவங்களுக்கு இருக்கிறதே கோயம்புத்தூர், திருப்பூர், நாகப்பட்டினம், மதுரை எதிர்த்து பேசி நாலும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து பேசுவதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் பிரச்சனையெல்லாம் பேசி அதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி, அதெல்லாம் நல்லக்கண்ணையா இருக்கும்போது, நல்லக்கண்ணையா காலத்துல மக்கள் பிரச்சனையை பேசினா அது ஒரு தனி கம்யூனிசம், அது ஒரு அற்புதமான கம்யூனிசம், மக்களுக்காக போராடினவங்க. இவங்கெல்லாம் கமர்ஷியல்னு திமுக அக்கௌண்ட்ல இருந்து மணி டிரான்ஸ்ஃபர் ஏங்கண்ணே, அப்புறம் எலெக்ஷன் டைம்ல சீட்டு பேரம்.
ஆமாங்க.
அதனால இவர்கள் வந்து சிறுவாணி பிரச்சனையை பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்பது நம்முடைய தவறுங்க. சரி பாப்போம்,
மத்திய மெட்ராஸ்ல மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் ஈடுபட்டு இருக்கிறாங்க பெருந்திரளாக. அதை பத்தி
எத்தனை கேள்வி கேட்கறீங்கண்ணே, எக்கனாமிக்ஸ், பாலிடிக்ஸ், ஜாகிரபி. அண்ணே
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறார்.
அண்ணே மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தனி பிரிவு ஆரம்பிப்பதற்காக ஆலோசனை இருக்கின்றோம். ஏன்னா நம்ம யாத்திரையில போகும் பொழுது நிறைய பேர்த்தினுடைய கஷ்டத்தை பார்க்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகளுடைய கஷ்டத்தை தான் அதிகமா பார்க்கிறோம். எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்னன்னா, ஒரு வண்டி மொபிலிட்டி, அரசு பேருந்துல ஏறுவது இறங்குவதிலிருந்து, ஒரு அரசு அலுவலகத்துக்கு போனா ரேம்ப்ல இருந்து, இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய கோட்டா பர்சன்டேஜ் ஒரு அரசு வேலையிலிருந்து அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு தனி பிரிவு ஆரம்பிக்கக்கூடிய ஆலோசனை இருக்கும். இன்சென்சிட்டிவ், ஏன்னா dmk கவர்மெண்ட் வந்து அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றல. மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு அவர்கள் எதுவும் செய்ய போவதில்லை. அதற்கு எங்களுடைய காலம் வந்தால் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் தமிழகத்தினுடைய முதல் குடிமகனாக நாங்கள் அறிவிப்போம்.
இன்னைக்கு காதலர்
மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்துல யார் இருக்காங்கன்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சுன்னா அவர்கள் தான் தமிழகத்தினுடைய முதல் குடிமகன்.
சரியானது. மிக சரியானது.
ஏன்னா எல்லா ஃபெசிலிட்டி ஃபர்ஸ்ட் அக்சஸ் அவங்களுக்கு, ரிசோர்ஸ் அவங்களுக்கு, பார்க்கிங்ல இருந்து அவங்களுக்கு முதல்ல, பேருந்திலிருந்து முறையாக அதை பண்ணணுங்கண்ணா. ஏன்னா இந்த யாத்திரையில கண்கூடாக பார்க்கின்றோம் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
இன்னைக்கு காதலர் தினம், இன்னைக்கு காதலர் தினம்.
கடைசி கேள்வியா முடிக்கலாங்கண்ணா.
தமிழகத்துல வந்து நாடக காதல் அதிகரிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ராகுல் காந்திக்கு காதல்,
ஆனா அது எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல.
அவர் சொல்றதுங்க இல்ல இல்ல, அவர் சொல்றது நாடக காதல் வந்து திமுக காங்கிரஸ் நினைக்கிறேன்.
ஏன்னா எனக்கு திருமணம் ஆயிருக்கு.
அதை அந்த
ராகுல் காந்தி சொல்லிடுங்க.
ஆனா இளைஞர்களுக்கு எப்பொழுதும் வாழ்த்து இருக்குனே. அவர்களுக்கு பிடித்த ஆணோ பெண்ணோ அது இப்ப சொல்லிடணும் கரெக்டா.
ஐயோ
ஆனா ஏதாவது பேசி விபரீதம் ஆயிருதுனே, அப்புறம் டிஃபமேஷன் சூட்லாம் போடுறாங்க.
ஆமா ஆமா, அது என்னைக்கே அந்த டிஃபமேஷன் சூட்டு கணக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவிலேயே அந்த அமௌண்ட் அதை எவ்வளவு அமௌண்ட்
ரொம்ப சீரியஸா போயிட்டு இருந்து இந்த கேள்வி கேட்க.
ஆனா எல்லா இளைஞர்களும் நன்றாக இருக்க வேண்டும். என்னுடைய திருமணம் கூட ஒரு புரிந்த ஒரு காதல் திருமணம். அதனால் எல்லாம் நல்லா இருக்கட்டும். அதுல எந்த எங்களுக்கு எப்பவும் ஆட்சேபனை கிடையாதுன்னா அவர்களுடைய வாழ்க்கை துணையை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அன்பான வேண்டுகோள்னா திமுக காங்கிரஸ் மாதிரி காதல் திருமணம் இருக்கக்கூடாது.
ஆமா, கரெக்ட்.
ஏங்கன்னா மோடி ஐயா bjp மாதிரி உங்க காதல் திருமணம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்கிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறேன்.
அருமை.
நன்றி அண்ணா.
ராகுல் காந்தி.